ஏம்மா நந்தினி, ரொம்ப முடியலடி. எத்தனை ரவுண்டடி ஆச்சு உனக்கு?
அஞ்சு ரவுண்டு முடிஞ்சிருச்சுடி. இப்போ ஆறாவது ரவுண்டுக்கு வயிறு வேலை செய்யுதுன்னு நினைக்கிறேன். ஐயோ முடியலையேடி என்னால. இதுக்கு மேலே என் உடம்புல தெம்பு இல்லடி. எம்மா.
ஆசாசியா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டதெல்லாம் ஐயா இப்படி போதே, முடியலையே.
நல்லா கதறுங்கடி, தேவைதான் உங்களுக்கு இதெல்லாம். ஓசி சோறை தின்ன வந்தீங்கல்ல, நல்லா அனுபவிங்க. வழிச்சுக்கிட்டு போதா எல்லாம். இந்த அலமேலுன்னா சும்மாவா? நினச்சதை முடிப்பண்டி நான். இந்த ரெண்டு நாய்ங்க கத்துதுங்க. இந்த வீட்டில் இருக்கவங்களே அந்த ரெண்டு சின்ன சனியனுங்க, அதுங்க என்னாச்சுன்னு போய் பார்ப்போம்.
ஐயோ ஆரம்பிச்சிருச்சே. என் நந்தினி, நான் போயிட்டு வந்துடுறேன்டி.
ஆ போயிட்டு வா, ஆனா ரொம்ப நேரம் எடுத்துக்காது என்ன?
ஆ சரிடி. அக்கா அக்கா கதவு திறக்கா சீக்கிரம்க்கா. அக்கா அக்கா எனக்கு முடியலக்கா, ரொம்ப அர்ஜென்ட்டுக்கா, ப்ளீஸ்க்கா கதவு திறக்கா ப்ளீஸ். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிடி வந்துடுறேன். அக்கா அக்கா முடியலக்கா, ரொம்ப முடியலக்கா, ரொம்ப அர்ஜென்ட்டுக்கா, ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா.
நல்லா கத்தி கதறு சனியனே, ஏமாலியா டீயை ஊத்துன, நல்லா கதறு. பேத்து வச்சிருக்கிறா பாரு பீடைங்களை, கொஞ்சம் கூட மரியாதை தெரியாத நாய்ங்களா இருக்குதுங்க. சிக், நம்ம போவோம், நம்ம வேலை தான் முடிஞ்சிருச்சுல்ல. நல்லா கத்தி கதறட்டும் இந்த சனியனுங்க.
ஏ கனி, நீ சொன்னதுனால நான் சீக்கிரம் வந்துட்டேன். தயவு செஞ்சு நீயும் சீக்கிரமா வெளியே வா. ஆ சரிக்கா. எதனால இப்படி ஆகுதுன்னு தெரியலையே. நானே ஒரு நாலு டைம் போயிட்டு வந்துட்டு இருப்பேன். எல்லாம் இந்த கேசரி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு இப்படி ஆச்சு. புட்டு நான் தினம் சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கேன், அப்பெல்லாம் இந்த மாதிரி ஆனது இல்லையே. கனிக்கும் அப்படிதான் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏ கனி, ஏ கனி. ஆ சொல்லுக்கா. ஏ உனக்கு லூஸ் மோஷன் தானடி ஆகுது? ஆமாக்கா. நீ கேசரி சாப்பிட்டியா? ஆமாக்கா, அதை மட்டும் தான் சாப்பிட்டேன். ரெண்டு பிளேட் சாப்பிட்டேன்க்கா நானு. புட்டு கூட சாப்பிடல தெரியுமா? ஒருவேளை வெறும் வயிற்றுல கேசரி சாப்பிட்டதால இப்படி ஆகுதான்னு கூட எனக்கு தெரியலக்கா. அம்மா கிட்ட தான் கேட்கணும். லூஸ் மோஷன் நிறைய வருதுக்கா. சரிடி அழாத, நான் அம்மா கிட்ட சொல்றேன். கேசரி சாப்பிட்டதால தான் நம்மளுக்கு இப்படி ஆயிருக்கு. சித்தி கிட்ட போயிட்டு இந்த விஷயத்த சொல்லணும் முதல்ல. பாரு, மதியான சாப்பாடு எப்படி, என்ன செய்யலாம்னு முடிவு எடுத்திருக்க?
மதியத்துக்கு தானே சாம்பார் செஞ்சிடலாம், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு தொக்கு வச்சிடலாம், அதுக்கப்புறம் கோசு கூட்டு கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு ஒரு அவிச்சு முட்டை வச்சிடலாம். என்ன ஓகேவா? அப்புறம் அப்பளமும் பொரிச்சு வச்சிடலாம்.
சரி, அப்ப அரிசி பருப்பை ஊற வச்சுட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்க ஆரம்பிச்சிருவோம். அப்பதான் எல்லாருக்கும் நேரத்துக்கு சாப்பாடு போட முடியும்.
ஆமாம்மா அதுவும் சரிதான். எல்லாம் அங்கேருந்து வரேன்னாங்களே, எங்க நம்ம புருஷங்களெல்லாம் இன்னும் காணோம். அதானே சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் வரேன்னு தானே சொன்னாங்க. சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சா ஒரு மணி நேரம் இருக்கும், ஏன் இன்னும் வரல? அதுவும் இல்லாமல் பத்தனை வர சுகன்யாவை பிரிஞ்சு ரொம்ப நேரமாக இருக்க மாட்டாரு, அவரும் இன்னும் வரலையே. ஏண்டி சுக, பதன் எதனா ஃபோன் பண்ணி சொல்லிச்சு? என்ன ஓட்டலன்னா உனக்கு தூக்கம் வராதே. அவர் ஏதோ எனக்கு ஃபோன் பண்ணலை, நானும் ஃபோன் பண்ணலை. ஏண்டி பண்ணலை?
நேர்ல வந்து பாத்துக்கலான்ட்டு ஃபோன் பண்ணிருக்க மாட்டாரு மாமா. என்னத்த நான் சொல்றது கரெக்ட் தானே?
சூப்பர், இவ்வளோ எங்கே ஏறி உட்காந்து கிடக்குறான்னு. இந்த வீட்டில் எந்த பொந்துல இருந்து எது எட்டி பேசுதுன்னே தெரிய மாட்டேங்குது. வீடு ஃபுல்லாக குழந்தைங்களா இருக்குது. அடியே எதுக்குடி அது மேலே ஏறி உட்காந்துக்கிற?
சும்மாதான் அத்தை.
ஏய் சாப்பிட்டியாடி நீ முதல்ல?
அம்மா எனக்கு புட்டெல்லாம் பிடிக்காதுன்னு உனக்கே தெரியும்ல.
அதான் நான் சாப்பிடல. கேசரி இப்பதான் ஒரு பிளேட் முடிச்சேன். இப்ப போய் ரெண்டாவது பிளேட் போட்டுட்டு வரலான்னு இருக்கேன். அடியே பாத்து இறங்குடி. அம்மா எப்படி குதிக்கிறா பாரு. சரி போய் போட்டு எடுத்துட்டு வா. ஏய் எங்களுக்கும் ஒரு சின்ன தட்டுல வச்சு எடுத்துட்டு வாடி. நாலு பேருக்கும் ஒரே தட்டுல எடுத்துட்டு வந்தாலும் பரவாயில்ல. நாங்களும் இன்னும் கேசரி சாப்பிடலடி, எங்களுக்கும் எடுத்துட்டு வாடி. ஆ சரிங்க அத்தை, இதை போய் எடுத்துட்டு வரேன். ராகுலுக்கு கேசரினா எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? இப்ப மட்டும் ராகுல் இருந்திருந்தான்னு வையே, அந்த கடையில கேசரி இருந்திருக்கவே இருந்திருக்காது. மொத்தத்தையும் தனியாளவே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பான்.
ஆமா ஆமா, புள்ள எல்லாத்தையும் மிஸ் பண்ணுவான். அப்புறமா ஒரு வீடியோ கால் போட்டு பேசுவான் அவன்கிட்ட. ஆ சரி பாரு, பேசலாம். எனக்கும் பேசணும்னு ஆசையா இருக்கு. பிள்ளைங்க ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் நல்ல பெரிய விருந்தா வைக்கணும். இன்னும் என் வீட்டுக்கு விருந்துக்கு வரல அதுங்க. வர வச்சு செம்ம பெருசா கவனிச்சு அனுப்புறேன் பாரு.
ஏ அப்படியா, நாங்களும் வரலாமா?
நம்மளாம் இல்லாம பார்வதி வீட்டுல விருந்து எதனா நடக்குமா என்ன? என்ன பார்வதி, கரெக்டா? <laughs> அதை சொல்லு.
வயிறு ஒட்டி போச்சு. ஐஸ் வாட்டர் குடிக்கலான்னு பார்த்தா இந்த அக்கா ஃப்ரிட்ஜில் தண்ணியே பிடிச்சி வைக்கல. நார்மல் தண்ணியே குடிப்போம்.
என்ன நந்தினி அக்கா, கேசரி சாப்பிடலான்னு வந்தீங்களா?
நீ வேற ஏன்டி என்ன வெறுப்பேத்துற?
ஏன்க்கா என்னாச்சு இவ்வளோ சலிச்சுக்கிறீங்க?
இப்ப எதுக்குடி அதையெல்லாம் கேட்குற? நீ என்ன வேலையா வந்தியோ அந்த வேலையை பார்த்துட்டு போ.
ஆ என்னமோ நடந்திருக்கு. சரி போங்க, நான் கேசரி சாப்பிட்றேன். இப்போதான் ஒரு பிளேட்டு முடிச்சுட்டு வந்தேன். இப்போ இன்னொரு பிளேட்டு சாப்பிடலான்னு இருக்கேன். அத்தைங்க வேற போட்டுட்டு வர சொல்லிடுறாங்க, அவங்களுக்கும் போட்டுட்டு போகணும்.
ம், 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 ம். ஆ ஆ போட்டுட்டு போ.
அதுவும் சரிதான், கேசரி எனக்காக வெயிட்டிங்க. என்ன வயிறு ஒரு மாதிரி பண்ணுது. எம்மா
ஏ சித்ரா, என்னாச்சுடி?
ஐயோக்கா என்னன்னு தெரியலக்கா, வயிறு திடீர்னு ஒரு மாதிரி பண்ணுதுக்கா. ஒரு மாதிரி கலக்கிற மாதிரி இருக்குக்கா வயிறு.
ஐயோ இருடி, ஒரு நிமிஷம் வரேன்.
ஐயம்மா, அப்பவே சொன்னாங்க வெறும் கேசரியை தின்னாதுன்னு. ஐயோ வயிறு இந்த வலி வலிக்குதே.
ஏ அப்படியே பொறுமையா ஏந்திரி. வெறும் கேசரியை தின்னாலும் வயிறு வலிக்காது. நீ ஏந்திரு.
அப்படியாக்கா? ஐயோ அக்கா எனக்கு முடியல. பாத்ரூம் எங்க இருக்கு சொல்லுங்க.
வா வா ஏந்து வா, பொறுமையா ஏந்து வா. எனக்கும் இந்த கேசரி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வயிறு வலிக்க ஆரம்பிச்சுது. முதல்ல அக்கா கிட்ட போய் கேட்கணும், கேசரியில அப்படி என்னத்தை போட்டு தொலைச்சான்னு தெரியல.
என்ன அலமேலே, உன் பேச்சிலேயே ஒரு குசி தெரியுதே. இல்லாமையா இருக்கும்? என் வீட்டுல எல்லாம் கத்தி கதறிக்கிட்டு இருக்காங்கக்கா. கதற விட்டுட்டல்ல நானே. அவளுங்கெல்லாம் அரண்டு போயிருக்கிறாளுங்கன்னா அப்ப நீ ஏதோ வெயிட்டா பண்ணிருக்கிறேன்னு தான் தெரியுதே. ஆனா என்ன பண்ணுன்னு சொல்லு அலமேலே. ஒன்றும் இல்லைக்கா, பெருசாலாம் ஒன்றும் இல்லை. கேசரியில பேதி மருந்தை கலந்தேன், அவ்வளவுதான். குழந்தை குட்டின்னு எல்லாம் சாப்பிட்டு ஐயோ அம்மா நான் அலறி நிற்குதுங்க. வயிற்று பிடிச்சிக்கிட்டு கத்தி கதறி அழுகுறாளுங்க எல்லாம். எல்லாத்தையும் பார்த்தே ரூமுக்குள்ள ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். அம்மாடியே பலே ஆளுதான் நீனு. ஈவி இறக்கம் பார்க்கக்கூடாது அந்த சனியனுங்களுக்கெல்லாம். அப்படிதான் பண்ணணும் ஆளு மேலே. அடுத்த முறை பூச்சி மருந்து வச்சிரு, எல்லாம் சாப்பிட்டோம். அவ்வளோ சுழுவெல்லாம் அவளுங்களை விடக்கூடாதுக்கா. அவளுங்களெல்லாம் வாழை விட்டு அடிக்கணும் நம்ம. நீங்கள் இருங்க, நம்மளை எவ்வளோ பாடுபடுத்தி இருக்கிறாளுங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து ஒன்று ஒன்றா வைக்கிறோம் பாருங்க. இந்த வீட்டில் இருந்துக்கினே ஆப்பு அவளுங்களுக்கு.
ஆ அதுவும் சரிதாம்மா. சரிக்கா, அப்போ நான் இந்த விஷயத்த சொல்கிறதுக்கு தான் உனக்கு ஃபோனை பண்ணேன். சொல்லிட்டேன், இப்போ தான் எனக்கு திருப்தியாக இருக்குது. அப்புறம் நாளைக்கு கிளம்பி வந்துருஎன்ன. நாளான்னைக்கு அந்த சனியனுக்கு ஃபங்க்ஷன் வச்சுக்கிறாங்க. நீ நாளைக்கே கிளம்பி வந்திருக்கா. சம்மந்தமே இல்லாததுங்களாம் இந்த வீட்டில் இன்றைக்கே வந்து ரொம்ப ஆடின்னு இருக்குதுங்க. சம்மந்தப்பட்ட நீயும் நானும் எதுக்கு ஒதுங்கி இருக்கணும்? நாளைக்கு நீ வந்துடுங்க சொல்லிட்டல. காலங்காத்தால நிற்பாங்க வீட்டு வாசல்ல. கோழி அடிச்சு குழம்பு வைக்க சொல்லுவான் மருமவ சிரிக்கிக்கிட்ட. ஆ சரிக்கா, நானே கோழியை வாங்கிட்டு வந்து கொடுத்து அவளை குழம்பு வைக்க சொல்கிறேன். நீ வந்ததுக்கப்புறம் நீ என்னென்ன நல்லா சாப்பிட்லாங்க. இன்னைக்கு நடந்த விஷயத்துக்கே நாளைக்கு நான் உனக்கு கொடுக்குற ட்ரீட்டு தான் இது. சரிம்மா, இப்போவே என் காலு தரையில் தங்கலை, எப்படாங்க ஓடியாருவான்னு இருக்குது. காலையில் வந்துடுறேன். <laughs> சரிங்கக்கா, அப்போ நான் வச்சிடுறேன். இந்த சனியனுங்க வந்து ஒட்டுக்கிட்டு கேட்க போதுங்க. ஆ சரிம்மா, நான் வச்சிடுறேன். ஆ இதோட நிற்க மாட்டேன்டி நிலமையில. நாளைக்கு பாருங்க உங்களை என்ன நான் பண்ணுறேன்னு. இந்த வீட்டில் ஒரு தடவை கூட அந்த பொம்பளை வாயால இருந்து ஒரு நல்ல வார்த்தை வந்தது இல்லடி. எப்போ பாரு என் பசங்களை சனியை சனியை சொல்லி திட்டிக்கிட்டே இருக்குது தெரியுமா? எனக்கே ரொம்ப ஆத்திரமா வருது. எனக்கு அந்த பொம்பளையை அடிச்சிடலாங்கிற அளவுக்கு எனக்கு கோவம் வந்துருச்சு. பலர்னு ஒன்று வச்சிருக்க வேண்டியதுனக்கா, அதோட அடங்கி போயிருப்பாள் அந்த பொம்பளை. நீங்க விடுறதுனால தான் அந்த பொம்பளை ஓவரா ஏறி ஆடிக்கிட்டு இருக்கா. அதுவும் சரிதான் அக்கா. நீ அக்கா சும்மா வந்த குழந்தைய அடிச்சால அந்த பொம்பளை காதெல்லாம் பிடிச்சி திரும்பி விட்டால குழந்தை காது எப்படி செவந்து போயிருக்குது நானும் தான் பார்த்தேன். அக்கா நீ இதெல்லாம் அப்படி சும்மா விடாதக்கா. சாயங்காலம் மாமா வந்ததும் மொத வேலையா சொல்லி அந்த பொம்பளைக்கு ஏதானா ஒரு முடிவை கட்டுக்கா. என்ன தேடி முடிவு எடுக்கிறது? முதியோர் இல்லத்துக்கு கூட அனுப்பிடுவோன்னு சொல்லி பயமுறுத்தியாச்சு. ஆனாலும் அந்த பொம்பளை பாரு இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையை பண்ணிக்கிட்டே இருக்கு. எனக்கு அதாண்டி ரொம்ப எரிச்சலா இருக்கு. சொல்லாதீங்கக்கா, செஞ்சிருங்க. முதியோர் இல்லத்துக்கு அனுப்பி விட்டுருங்க. அப்பதான் குடும்பத்தோட அருமை என்னன்னு தெரியும் அந்த பொம்பளைக்கு. அதெல்லாம் ரொம்ப கொடுமையான விஷயம் பிரியா, ரொம்ப பாவத்தை தான் நம்மளுக்கு தரும். ஆனா என்ன, என் அத்தை பண்றதை பார்த்தா கடைசியில நானும் என் வீட்டுக்காரரும் அந்த முடிவை தான் எடுப்போம் போல இருக்கு.
அடியே புஷ்பா, என்ன மூஞ்ச இவ்வளவு சோகமா வச்சிருக்கிற?
என்னடி?
நானே உன்னை திட்டலான்னு வந்தேன்.
திட்டிக்கோடி திட்டிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா என்ன விஷயத்துக்கு திட்டுறேன்னு சொல்லிட்டு திட்டு.
ஐயோ கடவுளே, இப்படி எல்லாம் சொன்னா எப்படி திட்ட தோணும்? ஏக்கா என்னக்கா போட்டு தொலைச்ச கேசரி இல்ல வயித்தால போயிட்டு இருக்குக்கா எல்லாருக்கும்.
என்னடி சொல்ற?
ஆமாக்கா, நானே அஞ்சு தடவை பாத்ரூம் பக்கம் போயிட்டு வந்துட்டேன். எனக்கு மட்டும் இல்லக்கா, மணி, அதுக்கப்புறம் உன் ரெண்டு பசங்களுக்கும் சித்ராக்கு எல்லாருக்கும் வயிறு பயங்கரமா பிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்குக்கா.
என்ன இவ இப்படி சொல்றா? ஏண்டி கேசரியால தான் பிரச்சனைன்னு எதை வச்சு சொல்ற? அதானே
நல்ல கேள்விதான். நானு மணி சத்யா மூணு பேரும் புட்டு வடை கேசரின்னு எல்லாத்தையும் சாப்பிட்டோம். கனியும் அதுக்கப்புறம் நம்ம சித்ராவும் மட்டும்தான் கேசரியை மட்டும் தின்னாலுங்க. அதுக்கப்புறம் தான் அவளுங்களுக்கு பிரச்சனையே ஆரம்பிச்சுது. அதை கண் கூட பார்த்ததுனால தான் நான் சொல்றேன், கேசரியில தான் ஏதோ ப்ராப்ளம் இருக்கு. புஷ்பாக்கா நீ சொல்லு, கேசரியில எதனா தெரியாம விழுந்துருச்சா?
என்னடி கேள்வி இது? தெரியாம விழுந்தா எனக்கு எப்படி தெரியும்?
அதுவும் சரிதான். ஆனா அந்த கேசரியில தான்க்கா ப்ராப்ளமா இருக்கு. நீங்களாம் சாப்பிட்டீங்களா?
புட்டு சாப்பிட்டது ஒரு மாதிரி நெஞ்சு கரைக்குதுடி. அதனாலதான் கொஞ்ச நேரம் கழிச்சு கேசரி சாப்பிடலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அம்மாங்களும் இன்னும் சாப்பிட்டுருக்க மாட்டாங்க, அவங்களுக்கும் அதே பிரச்சனை தான். பின்னாடி போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
சரி, நம்ம வீட்டு குட்டி பசங்களாம் சாப்பிட்டாங்களா?
சர்வத்தை எல்லாருக்கும் ஊட்டி விட போறதா சொன்னாங்க, ஊட்டி விட்டுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, நான் போயிட்டு பசங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்து கன்ஃபார்ம் பண்றேன். அதே மாதிரி அப்பாங்களும் சாப்பிட்டுருப்பாங்க, அவங்க கிட்டே ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். அது வரைக்கும் கேசரியை மட்டும் யாரும் தொடாதீங்க. அக்கா யாரையும் கேசரியை தொட விட்டுறாது, என்ன மூடியே வை.
சரிடி, என்னடி என்னென்னமோ சொல்லி பயமுறுத்துற?
பயப்படாதீங்க, இரு வந்துடுறேன். ஆமா, இந்த வீட்டுல ஒரு கேள்வி சுத்திக்கிட்டு இருக்காளே, அவ சாப்பிட்டாளா கேசரிய?
இல்லடி, அவங்க எதுவுமே சாப்பிடல. வெளியில தான் கடையில இட்லி வாங்கி சாப்பிட்டாங்க.
ஏன் வீட்டுல புட்டு கடலை கறி எல்லாம் செய்யும் போது எதுக்கு அந்த அம்மா வெளியே வாங்கி சாப்பிட்டுச்சு? அக்கா எனக்கு என்னமோ அந்த கேள்விதான் ஏதோ பண்ணிருக்கோன்னு தோணுது. இரு, நான் போயிட்டு முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து வைக்கிறேன் ஆப்ப.
என்னடி சொல்ற? என் மாமியார் தான் ஏதாவது பண்ணிருக்குமோ?
கன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன்க்கா. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லு, காலையில எதனா பிரச்சனையாச்சா என்ன உனக்கும் உன் மாமியாருக்கும்?
ஆமாண்டி, கனி தெரியாம அவங்க மேல டீயை கொட்டிட்டா. அதுக்காக கனி காது திருவி அடிச்சிட்டாங்க பலார்னு. அந்த கோவத்துல நானும் போயிட்டு அவங்கள கண்டபடி பேசிட்டு, இன்னொரு தடவை என் பொண்ணு மேல கையை வச்சீங்கன்னா நான் உங்களை அடிக்கிற மாரி நிலைமை ஆயிடும் அப்படி இப்படின்னு சொல்லி கத்தி விட்டு வந்துட்டேன்.
குழந்தை மேலேயே கை வச்சுது அது. சரி சரி விடு, பாதி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அதுதான் பண்ணியிருக்கோம். நான் மீதி கன்ஃபர்மேஷனை பண்ணிட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க.
என்னக்கா இது, கோவத்துல அந்த கேள்வி பேதி மருந்து எதையாவது கலந்துருப்பாளோ? ஐயோ இருந்தாலும் இருக்கும். அக்கா நான் போய் பசங்க நிலைமை என்னாச்சுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரிடி. ஜமடி, ஓம தண்ணி போட்டு வச்சுக்கிறேன், குழந்தைங்களுக்குலாம் கொடுத்துரு என்ன, நான் போய் உங்க அப்பனுங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க பாட்டி. அப்ப கேசரியில உண்மையிலேயே பேதி மருந்து தான் கலந்துருந்ததா?
அக்கா ப்ரூஃபுக்கு பாட்டில் கூட கண்டுபிடிச்சிருக்கோம் நாங்க. பேதி மருந்து தான்க்கா கலந்துருக்கு அந்த கேள்வி.
ஏன் தான் இந்த பொம்பளை இப்படி பண்ணுதுன்னு தெரியல. சின்ன பசங்க மேல என்னடி வன்மம் அதுக்கு? எவ்வளவு காழ்ப்புணர்ச்சி பாத்தியா? என்ன மாதிரி வேலையை பார்த்து வச்சிருக்குதுன்னு. இதெல்லாம் நான் என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னா அவர் நம்புவாராடி?
அக்கா சின்ன பசங்க மேல மட்டும் இல்ல, நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் மேலேயும் அந்த பொம்பளைக்கு வன்மம் தான். அதனாலதான் ஒட்டு மொத்தமா எல்லாரும் கக்கூஸ்ல போய் சாவட்டோன்ட்டு இப்படி வேலையை பார்த்துருக்கு.
ஐயோ கடவுளே, நீ சொல்றது சரிதான் மணி. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு தெரியும் நந்தினி. என்னடி பண்ணலாம் இப்போ?
அக்கா நீ பயப்படாதக்கா, நான் பாத்துக்கிறேன். இந்த கேள்வியை நல்லா வசமா மாட்டி விடுறேன் பாரு நான் மாமா கிட்ட. நீ இரு, சாயங்காலம் மாமா வரட்டும் ஆஃபீஸ்ல இருந்து, நான் பேசிக்கிறேன் அவர்கிட்ட. நாங்க போயிட்டு அப்பாவை பார்த்துட்டு வந்துடுறோம்க்கா. அவங்க எல்லாம் என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஓம தண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுறோம்.
ஆ சரிடி, ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்க்கா, ஒரு டிஃபன் பாக்ஸில் கொஞ்சம் கேசரி எடுத்து போட்டு வச்சிரு. மீதி கேசரி எல்லாம் நீ என்ன பண்ணு, குழி தோண்டி புதைச்சிரு, குப்பையில கூட கொட்டிடாத சரியா? டிஃபன் பாக்ஸில் நீ கேசரியை மறக்காம போட்டு வச்சிடணும்க்கா, புரியுதா உனக்கு?
ஏய் எதுக்குடி அந்த கேசரி போய் எடுத்து வைக்க சொல்ற?
சொன்னதை மட்டும் சீக்கா, எல்லாம் நல்லதுக்கு தான். நீ கொஞ்சோண்டு கேசரி மட்டும் டிஃபன் பாக்ஸில் எடுத்து வை.
ஆ சரிடி. ஏமா கண்ணுங்களா பேசிட்டீங்கன்னா வாங்க போவோம்.
ஆ வா பாட்டி போகலாம்.
கேசரியை எடுத்து வெய்யின்னு சொல்றான்னா ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். சரி நம்ம போய் அதை பண்ணுவோம் ஃபர்ஸ்ட். எப்பா வெது வெதுன்னு இருக்கும்போதே குடிச்சிருங்க. ஓம தண்ணி குடிச்சதும் கப்புன்னு அடிக்கணும், குடிங்க.
ஆ சரிங்கம்மா. உடம்பெல்லாம் அப்படியே ஏதோ அச்சு போட்ட மாதிரி இருக்குதும்மா, ரொம்ப முடியல.
சரி ஆயிடும்பா இந்த ஓம தண்ணி குடிங்கன்னா. என் புள்ளைங்க மூஞ்செல்லாம் வாடி போயிருக்குதே. இந்த பொம்பளைய சும்மானே விடக்கூடாதுப்பா. அவளை எதையாவது ஒன்று பண்ணணும். நீங்க இப்போதைக்கு இந்த தண்ணியை குடிங்க, மற்றதெல்லாம் நம்ம அப்புறம் பேசிக்கலாம்.
அந்த பொம்பளைய சும்மாவே விடக்கூடாது. வீட்டுல சின்ன சின்ன பசங்களாம் இருக்குது, கேசரியில பேதி மருந்து கலந்துக்குது பாத்தீங்களா? அது விட்டவே கூடாது. இது லோகநாதன் வரட்டும் இன்னைக்கு சாயங்காலம், அதுக்கு ஒரு முடிவு காட்டலாம்.
சரிப்பா சரிப்பா ஆகட்டும், நீங்க குடிங்கப்பா அதை.
ஆ சரிம்மா. என்ன புஷ்பா ஏதோ பேசணும்னு சொன்னேன், பேசாம நீ பாட்டுன்னு பேயறிஞ்ச மாதிரி நின்னுக்கிட்டு இருக்க.
அதுவாங்க, நந்தினி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னா, அதான் உங்களை இங்கே கூட்டிட்டு வந்தேன்.
நந்தினி பேசணும்னு சொன்னாலா? சரி, எங்க அவ?
ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் அவளை கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஏன் கூட்டிட்டு எல்லாம் வரணும்? கீழே தானே இருக்கா, நம்ம போய் பேசுவோம் வா.
ஏங்க கீழே எல்லாம் போவேணா, நான் சொல்றது கேளுங்க, இங்கே இருங்க, நான் போய் அவளை கூட்டிட்டு வரேன். அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
ஆ சரிடி, போய் கூட்டிட்டு வா. அதுக்கே இவ்வளவு டென்ஷன் ஆகுற? போய் கூட்டிட்டு வா போ, நான் இங்க இருக்கேன்.
இங்கே இருங்க, வந்துடுறேன், அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன்.
என்னாச்சு இவளுக்கு? ஏன் இவ்வளவு பதட்டமா ஓடுறா? அப்படி அவ தங்கச்சி என்கிட்ட என்ன பேச போறாளோ தெரியல. சரி வரட்டும் பாப்போம்.
நந்தினி, நீ மாமா கிட்ட பேசணும்னு சொன்னல, நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், நீ போய் பேசு போ. மேல ரூம்ல தான் இருக்காரு, போய் பேசுடி.
சரிக்கா நான் போறேன். நீ டிஃபன் பாக்ஸ்ல போட்டு வச்சல அந்த கேசரி, அதை எடுத்துக்கின்னு மேலே வா.
அதை எதுக்குடி எடுத்துன்னு வர சொல்ற?
உன் புருஷனுக்கு ஊட்டி விடுறதுக்கு தான் எடுத்துன்னு வாக்கா மேலே.
ஏய் என்னடி, அவர் உடம்பு தாங்காதுடி அதெல்லாம்.
இதனால தான் உங்ககிட்ட எந்த விஷயத்தையும் நான் சொல்லலை. இந்த மாதிரி எல்லாம் சென்டிமெண்ட்டாக பேசின்னு இருக்காது. நீ போய் எடுத்துன்னு வானா எடுத்துன்னு வா, மற்றதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம்.
என்னடி நீனு?
அக்கா, இன்னைக்கு வீட்டில் இருக்கிறவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு உனக்கு நல்லா தெரியும். கவி பாப்பா உட்பட எல்லாரும் வாந்தி பேதின்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. நான் சொல்கிறத மட்டும் கேளு, மாமாக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது. நீ போய் எடுத்துட்டு வா. நம்ம சொல்கிறத அவர் நம்பணும். நம்பலன்னு வையேன், அந்த டிஃபன் பாக்ஸில் இருக்கிற மொத்த கேசரி உன் புருஷனை சாப்பிட வைக்காம விட மாட்டேன். நீ போய் எடுத்துன்னு வா போ.
ஆ சரிடி.
பாப்பா பாப்பா, இந்த புருஷனுங்களுக்கு ஒன்றுன்னா இந்த பொண்டாட்டிங்கெல்லாம் துடிக்கிறாளுங்கப்பா அப்படியே.
என்ன நந்தினி, உன் அக்காவை காணோம், நீ மட்டும் வந்திருக்க?
அக்கா கொஞ்ச நேரத்தில் வந்துடும் மாமா. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு தான் வந்தேன்.
ஆ புஷ்பா சொன்னாம்மா என்கிட்ட. என்ன விஷயம்னு சொல்லுமா நந்தினி.
மாமா, அது வந்து உங்களுக்கே தெரியும்ல, இன்னைக்கு வீட்டில் சத்யாக்கு தலைக்கு தண்ணி ஊற்றுனாங்க. தண்ணி ஊற்றுன கையோட எல்லாருக்கும் புட்டு வடை அதுக்கப்புறம் கேசரி எல்லாம் செஞ்சாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே?
ஆ தெரியுமேம்மா.
ஆ சரிங்க மாமா. தண்ணி ஊற்றுற சடங்கெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டோம். சாப்பிடும்போது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
என்னம்மா, என்ன பிரச்சனையாச்சு?
எல்லாரும் கேசரி சாப்பிட்டோம் மாமா. கேசரி சாப்பிட்டதுக்கப்புறம் லூஸ் மோஷன் ஆயிடுச்சு. வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாம் வாமிட்டு, அதுக்கப்புறம் லூஸ் மோஷன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க.
ஐயோ, என்னம்மா சொல்ற? எப்படி எல்லாருக்கும் அந்த மாதிரி ஆச்சு?
கேசரியில் பேதி மருந்து கலந்துருந்தது மாமா.
என்னம்மா நந்தினி சொல்ற? சாப்பிடுற பொருள பேதி மருந்து கலந்துருந்ததா? யாரும்மா அப்படி பண்ணுது?
வேற யாரும் இல்லை மாமா, உங்க அம்மா தான் கலந்தாங்க.
என்னம்மா நந்தினி இப்படி சொல்லிட்ட? என் அம்மா ஏன் அப்படி பண்ண போறாங்க?
மாமா, நான் சொன்னது உங்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஆனால் இதுதான் உண்மை. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க.
என்ன புஷ்பா அமைதியா இருக்கிற? அம்மா தான் பேதி மருந்து கலந்தாங்கன்னு நந்தினி சொல்றாளே, என்ன நடக்குதுங்க?
ஆமாங்க, நந்தினி சொன்னது உண்மைதான்.
என்ன புஷ்பா நீயும் இப்படி சொல்ற? அம்மாக்கு உனக்கும் எவ்வளவு பிரச்சனை எல்லாம் வந்திருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல கூட அவங்க இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணதே கிடையாது. இப்ப என்னடி அவங்க திடீர்னு இப்படி பண்றதுக்கு காரணம் வந்துட போகுது? அதுவும் இல்லாம வீட்டுல சின்ன குழந்தைகள்லாம் இருக்குது. ஐயோ, எனக்கு எப்படி இதெல்லாம் நம்புறதுன்னு தெரியல புஷ்பா. கண்டிப்பா அவங்க அப்படியெல்லாம் பண்ணிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு நல்லா தெரியுமா?
மாமா, நான் உண்மையை தான் மாமா சொல்கிறேன்.
அம்மா நந்தினி, உன்னை நான் நம்புறேம்மா. ஆனா அதுக்குன்னு என் அம்மா இப்படி எல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு நீ சொல்றதை என்னால ஏத்துக்க முடியல தெரியுமா? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. இந்த வீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை நடந்திருக்கு, அப்பெல்லாம் கூட என் அம்மா அப்படி பண்ணது கிடையாது. இப்ப போய் ஏம்மா அப்படி பண்ண போறாங்க? அதுவும் இல்லாம என் பொண்ணுக்கு இன்னைக்கு தலைக்கு ஊத்திருக்கிறோம். இந்த நாள் அதுவுமா ஏன் அவங்க அப்படி செய்யணும்? அதுக்கு என்ன காரணம் வந்துட போகுது பெருசா சொல்லு. அவங்க அப்படியெல்லாம் பண்ணிருக்க மாட்டாங்கம்மா. நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோன்னு எனக்கு தோணுது.
உங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி ஆனதுக்கு வேற எதனா காரணமா கூட இருக்கலாம் இல்லையா? கண்டிப்பா கேசரியில அவங்க அந்த மாதிரி எல்லாம் எதையோ கலந்துருக்க மாட்டாங்க.
சரிங்க மாமா, நீங்க சொல்றபடியே இருக்கட்டும். அவங்க கேசரியில ஏதோ கலக்கலன்னே வச்சுப்போம். அக்கா, அந்த கேசரியை மாமா கிட்ட கொடு. மாமா, இது நீங்க சாப்பிடுங்க. அப்புறம் மாமா, இன்னொரு விஷயத்தை கேட்டுக்கங்க.
சொல்லுமா நந்தினி.
இந்த கேசரியை உங்க அம்மா ஒரு சொட்டு கூட எடுத்து வாயில வைக்கல மாமா. கேசரி விடுங்க, இன்னைக்கு செஞ்ச புட்டா இருக்கட்டும், கடலைக்கறியா இருக்கட்டும், இல்ல வடையா இருக்கட்டும், எதையுமே அவங்க சாப்பிடல. மதிய சாப்பாடை கூட அவங்க சாப்பிடல. அவங்க இன்னைக்கு ஃபுல்லா வெளியில தான் வாங்கி சாப்பிட்டாங்க. நீங்க வேணா கூட அவங்க கிட்டே போய் கூட கேட்டு பாருங்க, எதனாலம்மா வெளியே வாங்கி சாப்பிட்டேன்னு. அவங்க எதனா ஒரு ரீசன் சொல்லி உங்ககிட்ட இருந்து தப்பிச்சுப்பாங்க. போய் கூட சொல்லுவாங்க, வீட்டில் இருக்கிறத தான்ப்பா நான் சாப்பிட்டேன்னு. நீங்க இங்க பக்கத்துல தானே எங்கன்னா கடையில வாங்கிருப்பாங்க, அந்த கடையில கூட நீங்க போய் விசாரிச்சு பாருங்க மாமா. ஆனா அவங்க வீட்டுல சாப்பிடல. இதுக்கு மேல நான் இதை எப்படி சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறதுன்னு தெரியல. நீங்க இந்த கேசரியை சாப்பிடுங்க மாமா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கே தெரியும்.
ஏங்க, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. அவங்க மேலே தப்பு இல்லைன்னா எதுக்குங்க அவங்க வெளியில வாங்கி சாப்பிடணும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நீங்க சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கே எனக்கு திக்கு திக்குன்னு இருக்குது. ஏற்கனவே என் அம்மாவை முதியோர் இல்லத்துல அனுப்பிடுவேன்னு சொல்லி பயமுறுத்தி வச்சிருக்கிறேன். அப்பத்துல இருந்து அவங்க வீட்டுல எந்த விஷயத்தையும் பெருசா பண்றது கிடையாது. அவங்க பாட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்பப்போ வந்து எதையாவது ஒண்ணு பேசி விட்டுறாங்க. அது மட்டும் தான் எனக்கு சங்கடமா இருக்குது. ஆனா அதுக்கே நான் எதனா திட்டுனா அவங்க அமைதியா போயிடுவாங்க. அவங்க எப்படி இவ்வளவு பெரிய விஷயத்த செஞ்சிருப்பாங்க? எனக்கு இதுல சுத்தமா நம்பிக்கையே வர மாட்டேங்குதே. சரி, நீங்க சொன்ன மாதிரி இந்த கேசரி என்ன சாப்பிடுறேன்.
சரிங்க மாமா, நீங்க சாப்பிடுங்க முதல்ல. ஐயோ, மாமா நிலைமையை பார்த்தா எனக்கே பாவமாக தான் இருக்குது. அக்கா, நீ அவரை பார்த்துக்க, நான் போயிட்டு பாட்டிக்கிட்ட சொல்லி ஓமம் தண்ணி ரெடி பண்ணி எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரமா எடுத்துட்டு வாடி. கடவுளே, மனுஷன் கஷ்டப்படுறாரு. ஐயோ, ஏங்க இருங்க, நான் வரேன்.
கைய விட்டுறாத புஷ்பா, பத்திரமா புடிச்சுக்கம்மா என்ன. ஐயோ தாங்க முடியலையே.
நான் அப்பவே அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், வேணாண்டி இதெல்லாம்னு. ஐயோ, அவ கேட்டால. நீங்க வாங்க பொறுமையா பார்த்து உட்காருங்க. இருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க. அவ ஓம தண்ணி எடுத்துட்டு வந்துருவா. அதை குடிச்சதும் சரியாயிடும். வெயிட் பண்ணுங்க.
ஐயோ முடியலடி புஷ்பா, அஞ்சு ரவுண்டு போயிருச்சு புஷ்பா. இதுக்கு மேல இந்த லோகநாத உடம்புல தெம்பு இல்லடி.
ஒன்றும் ஆகாதுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க, அவ வந்துருவா.
எனக்கே தாங்கலையடி. குழந்தைங்கெல்லாம் என்ன பாடு போட்டிருக்கோண்டி. ஐயோ கடவுளே, நல்லதை நினைச்சு கூட பார்க்க முடியலடி புஷ்பா. மாமாங்களும் கஷ்டப்பட்டிருப்பாங்கல்ல. ஐயோ என் அம்மா ஏன்டி இந்த வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்கிறாங்க? எனக்கு ஒன்னும் புரியலடி புஷ்பா.
அப்பா,
என்னம்மா நீ ஏன் இங்க வந்த இப்போ?
சித்தி தான் சொன்னாங்க உங்களுக்கு உடம்பு முடியலன்னு. நீங்க ஏன்பா அந்த கேசரியை சாப்பிட்டீங்க?
உன் பாட்டி அந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்க மாட்டாங்கங்கிற நம்பிக்கையில தாம்மா சாப்பிட்டேன். ஆனா அதுக்கு எனக்கு நல்லா கிடைச்சிருச்சுமா. ஐயோ என் குழந்தைலாம் கூட கஷ்டப்பட்டிருப்பாள்ல. எனக்கு உடம்பு ரொம்ப முடியாம ஆயிடுச்சாம்மா உனக்கு இன்னைக்கு.
ஆமாப்பா, வயிறெல்லாம் ரொம்ப வலிச்சிருச்சுப்பா, ரொம்ப டயர்டாயிட்டேன்ப்பா. அதுவும் இல்லாம பாட்டி வேற என்ன இன்னைக்கு அடிச்சிட்டாங்கப்பா. பாருங்க, காதெல்லாம் இன்னும் ரெட் கலர்ல இருக்குது. என்ன காதை பிடிச்சி நல்லா திருவி திருவுன்னு திருவி விட்டுட்டாங்கப்பா.
ஐயோ என் பொண்ணு காது எப்படி சவந்து போய் கிடக்குது. ஏ புஷ்பா, என்னடி இவ சொல்றா? என் அம்மா இவளை அடிச்சாங்களா?
ஆமாங்க, அத்தை அடிச்சிட்டாங்க அவளை.
எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்ணு மேல கையை வச்சிருப்பாங்க. நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன் என் புள்ளைங்க மேல கையை வைக்க கூடாதுன்னு. அம்மாடி, எதுக்கு உன்னை பாட்டி அடிச்சாங்க?
அதுவாப்பா, பாட்டி ஹாலில் டீயை கையில வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தாங்க. நான் தெரியாம அவங்க மேல மோதினதுனால டீ அவங்க மேலேயும் கொட்டிருச்சு. அதனால என்ன காது திருவி அடிச்சிட்டாங்கப்பா.
குழந்தை தெரியாம தாங்க டீ அவங்க மேல ஊத்திட்டா. ஆத்திரத்துல அடிச்சிட்டாங்கன்னு கூட நம்ம அவங்கள மன்னிச்சு விட்டுறலாம். ஆனா அவங்க பேசின பேச்செல்லாம் மன்னிக்கவே முடியாதுங்க. நம்ம பொண்ணை பார்த்து திருட்டு பொண்ணு, திருட்டு கழுத, சனியை அப்படி இப்படின்னு ரொம்ப பேசிட்டாங்கங்க அவங்க.
எவ்வளவு சொன்னாலும் அவங்களுக்கு புத்தியே வர மாட்டேங்குது. ஏன் தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. நாம போனா போட்டுன்னு பொறுத்து போய்கிட்டே இருக்கிறோம். நம்ம பொறுமையை ரொம்ப சோதிச்சு பாக்குறாங்க அவங்க.
எப்ப நைனா, இப்போ எதுக்கு பார்த்தா அவ்வளோ கோவப்பட்டுன்னு கிடக்குற? ஏற்கனவே உனக்கு உடம்பு ரொம்ப அலண்டு போயிருக்கும். இந்தா இந்த ஓம தண்ணியை குடி ஃபஸ்ட்டு.
பாத்தீங்களா பாட்டி, என் புள்ளியை என் அம்மா எப்படி அடிச்சு வச்சிருக்கிறாங்கன்னு. நான் இன்னும் என்னதான் பண்றதுன்னு எனக்கு ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
எப்பா இப்போ நீ எதோ வருத்தப்படாதப்பா. நீ இந்தா, நீ இதை ஃபஸ்ட்டு குடிப்பா.
சரிங்க பாட்டி, இந்த ஓம தண்ணியை குடிச்சா என் உடம்பு சரியாயிடும். ஆனா என் மனசை நான் எப்படி சரி பண்ண போறேன்னு எனக்கு தெரியல பாட்டி. என் அம்மா ஏன் தான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ எனக்கு ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
மாப்பிள்ள, இந்த சமயத்தில் உங்ககிட்ட இப்படி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்னைக்கு உங்கள் அம்மா பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. இதுக்கு நீங்கள் தான் எதனா ஒரு முடிவு எடுக்கணும் மாப்பிள்ள. ஏன்னா எனக்கு இப்போ நினச்ச கூட ஆத்திர ஆத்திரமா வருதுப்பா. யாருக்குன்னா ஒன்று கிடக்க எதனா ஆயிருந்ததுன்னா நம்ம யார்கிட்ட போய் என்ன பதில சொல்லி சமாதானப்படுத்திருப்போம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருப்பா. பெரியவங்கெல்லாம் சமாளிச்சிட்டாங்க, குழந்தைங்க பிரியா பொண்ணு ஹாஸ்பிட்டல் தூக்கின்னு போன பண்ணாங்க. இன்னைக்கு நாலு வயசு தான் ஆகுது அந்த குழந்தைக்கு. அதுவும் ஆசைப்பட்டு கேசரி சாப்பிட்டுச்சு. சாப்பிட்ட கொஞ்ச நேரத்துலயே வலியில அப்படி துடிச்சதுப்பா அந்த குழந்தை. எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி படபடன்னு ஆயிடுச்சு தெரியுமா. அடிச்சு பிடிச்சி ஹாஸ்பிட்டல் தூக்கின்னு போனோம். அதுக்கப்புறம் தான் சரியாச்சு குழந்தைக்கு. பிரியாலாம் ரொம்ப பயந்துட்டாப்பா. நாளைக்கு யாருப்பா இந்த மாதிரிலாம் நடந்தால் வீட்டுக்குள்ளே வந்துட்டு போவாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாரு. எங்களெல்லாம் விடு விடு விடுப்பா, நாங்கெல்லாம் வரோம் வரல. நீங்கள் எப்படிப்பா இருக்கிறீங்க இந்த வீட்டில்? இதோ உன் பொண்டாட்டி அந்த ரெண்டு பிள்ளைங்களும் எப்படி இருக்க முடியும் இந்த வீட்டில் சொல்லு? நாளைக்கு கோவத்தில் அந்த அம்மா விஷத்தை கலந்துச்சுன்னா சாப்பாட்டில் என்ன ஆகும் நிலமை? நீ இதுக்கு ஒரு முடிவெடுப்பா, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஐயோ, கவி பாப்பாலாம் ரொம்ப சின்ன பிள்ளையாச்சே. பிரதீப்புக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா என்ன ஆவான் அவன்? ஐயோ, எனக்கு ஒன்றும் புரியல. என் அம்மாவால என்னென்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு இந்த வீட்டுல. நீங்க கவலைப்படாதீங்க அத்தை. நீங்க யாரும் எந்த கவலையும் படாதீங்க. என் அம்மாவால இதுக்கு மேல இந்த வீட்டுல ஒரு பிரச்சனை வராது. அதுக்கு நான் பாத்துக்கிறேன். அதை நான் பாத்துக்கிறேன் அத்தை. நாளைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
சரிங்க மாப்பிள்ள, நீங்கள் அந்த ஓம தண்ணியை குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் கிளம்புறோம்.
சரிங்க அத்தை, மன்னிச்சிருங்க அத்தை.
நீ ஏன்ப்பா மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கின்னு? நீ தங்கமான புள்ளப்பா. உன் அம்மா தான் ஏன் தான் இந்த கேடு கெட்ட வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோ தெரில. நீ அதை குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுப்பா, நாங்கள் வரோம்.
அம்மாடி நந்தினி, ஒரு நிமிஷம் நில்லுமா.
சொல்லுங்க மாமா. அப்படியே நைஸா எஸ்கேப் ஆயிடலாம்னு நினைச்சேன். திட்ட போறீங்களா என்ன?
நான் எம்மா உன்னை திட்ட போறேன்?
இல்ல மாமா, நீங்க இப்ப இருக்கிற நிலைமைக்கு நான் தானே காரணம். அதான் கூப்பிட்டு வச்சு திட்டுவீங்களோன்னு நினைச்சேன். கூட்டத்தோட கூட்டமா எஸ்கேப் ஆயிடலான்னு பார்த்தேன். கூப்பிட்டீங்க என்ன நீங்க?
ஐயோ, நான் எம்மா நந்தினி உன்னை திட்ட போறேன்? என் வீட்டுக்கு நடக்கிற எல்லா நல்லதுக்கும் நீதம்மா காரணம். இன்னைக்கு கூட எனக்கு புத்தியை திறந்து வச்சிருக்கிற உன் அம்மா எவ்வளவு கேடு கெட்டவ பாருன்னு என் புத்திக்கு உரைக்கிற மாதிரி நீ சொல்லி கொடுத்துருக்கிற. உன்னால இந்த வீட்டுக்கு நிறைய நல்லதுதாம்மா நடக்குது. இனிமேல்ட்டும் நல்லதுதான் நடக்கும். அதுக்கு நன்றி சொல்லதம்மா உன்னை கூப்பிட்டேன்.
என்ன மாமா நீங்க இதுக்கெல்லாம் போய் நன்றி சொல்லிக்கிட்டு? நீங்க என் அக்கா புருஷன், நீங்க என் மாமா. உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். இந்த வீட்டுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் மாமா. நீங்க நல்லவர் மாமா.
நீங்க என்ன உங்க அம்மா மேல இருக்கிற பாசத்துல நீங்க சில விஷயத்தெல்லாம் பார்க்க மாட்டீங்க, அவ்வளோதான். அதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா கூட முன்னாடியே நீ நீங்களும் அக்கா எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பீங்க. உங்க அம்மா சரியான விஷப்பூச்சி மாமா, பயங்கர விஷப்பூச்சி வேலையெல்லாம் பார்க்குது. அதுக்கு போய் எப்படி தான் நீங்க போறீங்களோ அதுதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்குது.
இல்லம்மா நந்தினி, உனக்கு மாமா சொல்றது புரியல. இது என்னோட வேதனை. அஹ் எப்படி சொல்றது நானு, இந்த வீடு ஒரு சூடியம் பிடிச்ச வீடு மாதிரி இருந்ததுமா. நீ என்னைக்கு வந்து இந்த வீட்டுல தங்குனியோ அன்னைக்கு இந்த வீடு அப்படியே கொஞ்சம் வெளிச்சம் வந்த மாதிரி இருந்தது என் வீட்டுக்கு. என் பொண்ணு வயசுக்கு வந்தா என் வீட்டுல நடக்கிற ஒரு ஒரு விஷயத்துக்கும் எல்லாரும் வீட்டுல கும்பல் கும்பலா ஆளுங்க இருக்கிறாங்க. இது எல்லாமே நீ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நடந்தது. இதெல்லாம் எனக்கு எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? நானும் உன் அக்காவும் நைட்ல இந்த விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டே இருப்போம். நிறைய நாள் நாங்க ரெண்டு பேரும் தூங்காம இதை பத்தி எல்லாம் பேசியிருக்கோம். உனக்கு தெரியுமாம்மா அதெல்லாம்? உனக்கு அதெல்லாம் தெரியாதுடா. அதனாலதான் உனக்கு நான் நன்றி சொன்னேன்.
சரிங்க மாமா, ஃபீல் பண்ணாதீங்க. உங்களை இப்படி பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குது. நீங்கள் ஒன்று சிடு சிடுன்னு இருங்க, இல்லைன்னா நல்லா சிரிச்சுக்கிட்டே இருங்க. இது ரெண்டு மட்டும்தான் உங்களுக்கு பொருந்துது. இந்த மாதிரி உம்முன்னு இருந்தீங்கன்னா பார்க்க நல்லா இல்லை மாமா. சிரிச்சுக்கிட்டே இருங்க அழகா, சின்ன தம்பி பிரபு மாதிரி.
சரிம்மா நந்தினி, நீ என் மூத்த பொண்ணுமா, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்.
சரிங்க மாமா, ஓம தண்ணி ஆறியே போயிருக்கும். நீங்கள் கொஞ்சம் குடிச்சிருங்க. வெது வெதுன்னு குடிச்சாதான் வயிற்றுல பிரச்சனை இல்லாமல் இருக்கும். குடிச்சிருங்க மாமா.
ஆ சரிம்மா நந்தினி.